கோவிலுக்கு மங்கள பாத்தியம் முழங்க செய்து விரட்டினர் மீண்டும் மீண்டும் பிரசாத கடையை சூறையாடிய செல்போன் வீடியோ காட்சிகள் கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் பல்வேறு வட விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன இதைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக உணவு தேடி காட்டு யானைகள் அடிவாரத்தில் சுற்றியுள்ள உள்ள கிராம பகுதிகளுக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது பருவமழைகள் பெய்து மலைகளில் வறட்சி நிலை மாறிய பிறகும் வனப்பகுதிக்குள் செல்லாமல் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் முகாமிட்டு கொண்டு உணவு தேடி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடுகள் கடைகள் மற்றும் விளைநிலங்கள் சேதப்படுத்தி வருகிறது மேலும் அப்பகுதியில் செல்லும் நபர்களையும் அதனை தடுக்க செல்லும் விவசாயிகளையும் தாக்கி உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி வருகிறது இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து ஒற்றை யானை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலில் நேற்று முன்தினம் பல்வேறு இடங்களில் இருந்து பக்தர்கள் வருகை தந்து இருந்தனர் அப்பொழுது கோவிலில் சாமி தரிசனம் செய்து கொண்டிருந்த போது உடனடியாக அங்கு பூஜைக்கு இயக்கப்படும் மங்கள வாத்தியம் முழங்க செய்து யானையை விரட்டினர் மேலும் அங்கிருந்து வெளியேறிய காட்டு யானை அருகில் இருந்த பிரசாத கடைக்கு சென்று கடையில் பக்தர்களுக்கு வைத்திருந்த பிரசாதங்களை தின்று சூறையாடியது இந்த செல்போன் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது மீண்டும் மீண்டும் அங்கு வரும் ஒற்றை காட்டு யானை அங்கு உள்ள கடைகளை சூறையாடி செல்வது வழக்கமாக கொண்டுள்ளது எனவே பக்தர்கள் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் அங்கு முகாம் அலுவலகம் அமைத்து அங்கு வரும் யானைகளை கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது